நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
என்னடி சாமி, இன்னும் என் தங்கச்சி நின்றுட்டு இருக்காளா?
ஆமாண்டி, எப்பவும் போல அவளுக்கு டவுட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி கோவமா நின்று பார்த்துட்டு இருக்கா.
சரிடி சாமி, இதுக்கப்புறம் நம்ம இங்கே நின்று எதுவும் பேச வேண்டாம். எதா இருந்தாலும் நம்ம நாளைக்கு காலேஜில் பேசிக்கலாம். இப்போ எப்பவும் போல நீ வீட்டுக்கு கிளம்பு.
ம், நானும் அதாண்டி சொல்லலாம்னு நினைச்சேன்.
சரி ஓகேடி சாமி, எதா இருந்தாலும் நாளைக்கு காலேஜில் பார்க்கலாம். பாய்.
ம் சரிடி சோனி, நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன். பாய். என்ன நம்ம வர்றதுக்கு முன்னாடி வரை ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ நம்ம வந்தாக்கே கிளம்புன்னு சொல்றாங்க. அநேகமா நம்ம வந்ததை பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வர்றேன் இருங்கடி. ஹாய்டி சாமி, என்ன வீடு வரையும் வந்துட்டு வீட்டுக்கு வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்க? எப்போ வீட்டுக்குள்ள தானே வந்து பேசிட்டு போவ? ஆமாடி சத்யா, ஆனா எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுல்ல, அதான் வீட்டுக்கு போகலான்னு. அட அதை தான் நானும் கேட்கலாம்னு நினைச்சேன். நானே ஸ்கூல் விட்டு சீக்கிரம் வந்துட்டேன். உங்க ரெண்டு பேருக்கும் காலேஜ் இந்த நேரத்துல தான் விட்டாங்களோ? என்னடி சோனி, இவ எப்படி கேள்வி கேட்குறா?
ஆமாண்டி, எப்பவுமே இவ இப்படிதான். நம்ம மேலே ஏதாவது டவுட் வந்துருச்சுன்னா கேள்வியாக கேட்டு கொள்ளுவா.
இப்போ என்னடி பண்றது?
சௌமி ப்ளீஸ் டி, ஏதாவது பேசி சமாளிடி. நான் பேசணும்னா கண்டிப்பாக உளறி கொட்டிடுவேன்.
நல்லா இருக்குடி உன் கதை. ஆனா உன இப்படியே சொல்லு, என்னைய மட்டும் எல்லாத்துலயும் ஏண்டி கோத்து விடுறீங்க?
ஏ, அவ கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ தாண்டி கரெக்டாக பதில் சொல்லுவ. நான் பேச ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பாக அங்கே நடந்தது எல்லாத்தையுமே உளறி கொட்டிடுவேன். அப்புறம் எங்கள் வீட்டில் நல்லா மாட்டிப்பேன்.
சரி சரி விடு, இது என்ன எனக்கு புதுசா? நானே பேசி சமாளிக்கிறேன், நீ பேசாமலே இரு. என்னடி சாமி, கேட்ட கேள்விக்கு பதிலே காணோம். உங்களுக்கு காலேஜ் இந்த டைம்ல தான் விடுவாங்களா? இல்லடி சத்யா, காலேஜ் எல்லாம் டயத்துக்கே விட்டுட்டாங்க. நாங்க தான் எப்பவும் போல பஸ்ல வராம நடந்தே வந்தோம். ஓ, நடந்து வந்தீங்களா? சரி, நடந்து வந்தாலும் இவ்வளவு நேரம் ஆகாதே. நானே ஸ்கூல் விட்டு கிளாஸ் விட்டு வந்துட்டேன், நீங்க வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? என்னடி இவ இப்படி நோண்டி நோண்டி கேள்வி கேக்குறா?
நீ ஏன் இப்படி சொல்றியே? அப்போ என் நிலைமை யோசிச்சு பாரு சௌமி. எப்பவுமே இப்படி தாண்டி பண்ணுவா இவ.
என்னடி நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க. இல்ல சத்யா, காலேஜும் டைமுக்கு விட்டுட்டாங்க, நாங்களும் பஸ்ல வராம நடந்து வந்தோமா. வர்ற வழியில தான் எங்க ஃப்ரெண்ட் கார்த்தியா, உனக்கு கூட தெரியும்ல.
நான் கூட உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல சத்யா, என் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கூட வந்திருந்தேன்ல.
ஆ தெரியும் தெரியும், சொல்லியிருக்க சொல்லியிருக்க. நம்ம தெருக்கும் பக்கத்து தெரு, அடிக்கடி கோவப்படுவா, யாரையும் புரிஞ்சுக்காம பேசுவா, அவ தானே? ஆ அப்பெல்லாம் தாண்டி சத்யா, அவ வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், அதனாலதான் லேட் ஆயிடுச்சு. ஓ அப்படியா, சரி சரி. ஏய் சோனி, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சிட்டு தாண்டி வந்தேன், நான் அதை மறந்துட்டேன் பாத்தியா?
என்ன சத்யா?
ஊர்ல இருந்து பெரியம்மா மாமா எல்லாரும் வந்துட்டாங்க தெரியுமா?
ஆமாண்டி, நான் காலேஜ் கிளம்பும்போது அம்மா சொல்லிட்டு தான் இருந்துச்சு, பெரியம்மா மாமா எல்லாரும் வந்துருவாங்க ஈவினிங் அப்படின்னு சொன்னிச்சு. நான் தான் சுத்தமாக மறந்துட்டேன்.
ஓ, திருவிழாவுக்காக ஊர்ல இருந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆமாடி சாமி, எங்க பெரியம்மா மாமா அத்தை எல்லாரும் வந்திருக்காங்க. வாவே எங்க வீட்டுக்கு வந்து போலாம்.
இல்லடி சத்யா, பரவாயில்ல, நான் நாளைக்கு வரேன்.
ஏய் சௌமி, ஏன்டி வா, சும்மா வந்துட்டு போலாம்.
இல்லடி பரவாயில்ல, நான் இன்னொரு நாள் வரேன். எல்லாரும் வந்திருக்காங்க, நான் வந்து ஏதாவது நினைச்சாலும் நினச்சிப்பாங்க. அதுவும் இல்லாமல் உங்க அப்பா வேற இருக்காங்க. ஏய் சௌமி, எங்க அப்பா இருந்தா என்ன? எங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு இது நாள் வரையும் உன்னைய? உங்க அம்மா மேலதான் எங்க அப்பா கோவம் இருக்கே தவிர உன்னையெல்லாம் எதுவுமே சொன்னது கிடையாது. எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்தாலும் சேர்த்து உனக்கும் வாங்கிட்டு வர்றாங்க, எல்லாம் உனக்கு தெரியும் தானே? ஐயோ இல்ல சத்யா, நான் மாமாவை குறை சொல்லலை, இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதனாலதான் வேண்டான்னு சொல்றேன். என்ன ஒரு மாதிரி இருக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீ எங்க வீட்டுக்கு வர்ற.
ஆமாடி சௌமி, ஒரு வகையில இவங்கெல்லாம் உனக்கும் சொந்தக்காரவங்க தானே. நீ எங்க அம்மாட்ட அடிக்கடி இவங்களெல்லாம் பத்தி கேட்டுக்கிட்டு தானே இருக்க. வா, எல்லாரையும் பார்த்த மாதிரியே இருக்குல்ல.
இல்லடி, நான் அவங்களெல்லாம் பத்தி கேட்டுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அவங்கெல்லாம் என்னைய பத்தி என்ன நினைப்பாங்கன்னு ஒரு மாதிரி பயமா இருக்குடி. என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இப்ப என்னோட எங்க வீட்டுக்கு நீ வர்ற. சரிடி சத்யா, வர்றேன். நான் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரட்டா? வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு கண்டிப்பா வருவல்ல? நீ வரல, நான் வந்துடுவேன் உங்க வீட்டுக்கு, பாத்துக்கோ. சரிடி சத்யா, கண்டிப்பா நான் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வர்றேன். அப்போ ஓகே, வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரும்போது உங்க அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாங்கல்ல, அதை எடுத்துட்டு வந்துரு. லாஸ்டா உங்க அம்மா கொடுத்து விட்ட புளியோதரையா என்னை தவிர பாக்கி எல்லாரும் சாப்பிட்டாங்க. முக்கியமா இந்த இவ இவ எல்லாத்தையும் எனக்கு கொடுக்காமலே தின்னுட்டா.
ஏய் சத்யா, அதான் நான் கொடுத்தேனடி.
கொஞ்சோண்டு டேஸ்ட் பேக் கொடுத்தியே அதுவா? ஏய் இவ சொல்றதெல்லாம் நம்பாதடி. உங்க அம்மா செய்யற சாப்பாடு சூப்பரா இருக்கு. அன்னைக்கு எனக்கு மிச்சம் வைக்காம இவளே தின்னு முடிச்சிட்ட. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீ எனக்கு எடுத்துட்டு வர்ற. சரிடி சத்யா, நான் எடுத்துட்டு வரேன். நீ ஏன் அவளோட சண்டை போட்டுட்டு இருக்க? சரி, நான் போயிட்டு வரட்டா? போறது சரி, வரும்போது சாப்பாடு எடுத்துட்டு வரணும், முக்கியமா இங்க வந்துடணும்னு சொல்லிட்டேன். சரிடி சத்யா, நான் போயிட்டு வரேன்.
ஏய் சத்யா, யாரெல்லாண்டி வந்திருக்காங்க?
பெரியப்பாவை தவிர பாக்கி எல்லாரும் வந்திருக்காங்க சோனி. அத்தை, மாமா, மாமா பசங்க ரெண்டு பேரு, அப்புறம் பெரியம்மா, பெரியம்மாவோட பொண்ணுங்க, அவங்களோட ஃப்ரெண்டு ஒரு ஆளு, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
என்னடி சத்யா சொல்ற, இவ்வளவு பேர் வந்திருக்காங்களா?
ஆமாண்டி சோனி, வந்ததுலேருந்து உன்னை ஆர்த்தி அக்கா எவ்வளோ நேரம் கேட்டே இருந்தாங்க தெரியுமா?
எனது ஆர்த்தியா?
ஆமாண்டி, பெரியம்மா பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ட்வின்ஸ். அதுல ஒரு அக்கா பேர் ஆர்த்தி, இன்னொரு அக்கா பேர் கீர்த்தி. ஆர்த்தி அக்கா செம்மையா பேசினாங்க. கீர்த்தி அக்காட்ட நான் இன்னும் பேசவே இல்லை.
ஏய் எனக்கு அவங்க பேரெல்லாம் தெரியும்டி, அவங்கள என்ன நான் நேர்ல பார்த்ததில்ல, அவ்வளவுதான்.
எனக்கு அவங்க பேர்லாம் தெரியாது சோனி. ஆனா இன்னைக்கு தான் அவங்கள பார்த்தேன். அப்படியே நம்ம அம்மா மாதிரி சித்தி மாதிரி ஒண்ணு சொன்ன மாதிரி இருக்காங்க. அச்சஸ்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க தெரியுமா? ஆர்த்தி அக்கா கொஞ்சம் சுடிதார் பொட்டு வச்சு ஒரு மாதிரி நம்ம நம்ம ட்ரெடிஷ்னலா இருக்காங்க. ஆனா அந்த அக்கா கொஞ்சம் மாடர்னா இருக்காங்க.
நானும் போட்டோல பார்த்திருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, நம்ம அம்மா மாதிரி சித்தி மாதிரி. ஆமா, இன்னொருத்தவங்க யாரோ வந்திருக்காங்கன்னு சொன்ன, யார் அது?
இன்னும் ஒரு ஆள் கிடையாது, ரெண்டு பேர். ஒரு அக்கா பேர் பார்வதி, இன்னொரு அக்கா பேரு சார்லதா. சார்லதா அக்கா செம்மையா பேசினாங்க. இங்கிலீஷும் தமிழும் சேர்ந்த மாதிரி ஒரு மாதிரி பேசினாங்க. சூப்பரா இருந்துச்சு தெரியுமா அவங்க பேசினது.
சரி சரி வா, வீட்டுக்குள்ள போலாம். விட்டா நீ இங்கே வச்சு எல்லா கதையும் பேசிக்கிட்டு இருப்ப.
இல்லடி சோனி, இதெல்லாம் ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு தெரியுமா? நம்ம வீட்டுல இவ்வளவு சொந்தக்காரவங்க வந்து நான் பார்த்ததே இல்லை.
ஏய் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இது மாதிரி இவ்வளோ பேர் நம்ம வீட்டுக்கு வந்து நானும் பார்த்தது இல்லடி. இன்னைக்கு தான் எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாம் இந்த திருவிழானால தானே.
ஆமா சோனி, இந்த பத்து நாள் செம்ம ஜாலியா இருக்க போது போ.
சரிடி வா, வீட்டுக்குள்ள போலாம்.
ம் சரி சரி வா போலாம்.
இவ்வளோ பெரிய வீட்டில் நீ மட்டும் தான் தனியா இருக்கியாடி சின்ன பொண்ணு? உன் மாமியார் வர்றது இல்லையா?
எங்க சித்தி வரமாட்றாங்க. நானும் வந்தா மாமியார் மருமகள் சண்டை போடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் பிரைவேசி வேணும்னா அவங்க அவங்க ஊர்லயே இருக்கிறாங்க.
சின்ன பொண்ணு என்ன சித்தி இப்படி கேட்கறாளேன்னு வருத்தப்படாத. உண்மையுமே நீ சந்தோஷமா இருக்கியாடி?
அட ஏன் சித்தி இப்படி கேக்குற? என் வீட்டுக்கார் மட்டும் இல்ல, எங்க வீட்டை சுத்தி இருக்கிற எல்லாருமே என்னை எப்படி பாத்துக்கிறாங்க தெரியுமா? வரும்போது பாத்தியே ராணி அக்கா, அவங்க எப்படி பாத்துக்குவாங்க தெரியுமா என்னைய?
ஆமாடி சின்ன பொண்ணு, அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது.
அந்த ராணி அக்காவும் செல்வி அக்காவும் யாருன்னு தெரியுமா?
நீ சொன்னா தானே எனக்கு தெரியும், நீ சொல்லாம எனக்கு எப்படி தெரியும்? ஆமா, உன் வீட்டுக்காருக்கு அவங்களாம் என்ன முறை வேணும்?
அதெல்லாம் என்னன்னு தெரியல சித்தி. ஆனா வீட்டுக்காரவங்க அவங்கள அண்ணன் அண்ணேன்னு கூப்பிடுவாங்க. நான் ராணி அக்காவை அக்கான்னு கூப்பிடுறேன்.
என்ன சின்ன பொண்ணு, ஒரு குடும்பத்துக்கு வந்துட்டேன், யார் யார் என்னென்ன முறை வேணும்னு தெரிஞ்சு வச்சுக்க மாட்டியா?
அட இனிமே இங்க தானே சித்தி இருக்க போறோம், அதெல்லாம் மெதுவா தெரிஞ்சு வச்சுக்கலாம். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அந்த ராணி அக்கா யாருன்னு தெரியுமா உனக்கு?
ஏய் முதல்ல சொல்லுடி, யாருன்னு தெரியுமா யாருன்னு தெரியுமான்னு கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
நம்ம சிவா ஒரு பிள்ளை பிறந்த நாளுக்கு எங்க ஊருக்கு வந்திருந்தான்னு சொன்னேன்ன.
ஆமா.
அது அந்த அக்காவோட பொண்ணுதான். பெரிய பொண்ணுக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடணும். அப்பதான் சிவா இங்க வந்திருந்தான்.
என்னடி சொல்றேன், அவங்களோட பொண்ணா? அந்த பொண்ணு நல்லா இருக்குமாடி?
என்ன சித்தி பொண்ணு நல்லா இருக்குமாலாம் கேக்குற? ஏன் பொண்ணு கேட்க போறியா?
இல்லடி, நான் ஆசைப்பட்ட மட்டும் என்ன நடக்காதா போகுது, உங்க சித்தப்பா விடணுமே. ஆனா இது மாதிரி சொந்த பந்தத்துக்குள்ள இருக்கிறது நல்லா இருக்கும்டி, எவ்வளவு ஆசை பாசமா இருக்கிறாங்க.
வேணும்னா சொல்லு சித்தி, பேசி பாப்போம்.
அட அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சின்ன பொண்ணு, என் மனசுல பட்டுச்சு அந்த பொண்ணு எப்படி இருக்குமோ அப்படின்னு, அதனாலதான் கேட்டேன்.
சித்தி நான் இப்படி சொல்றேன்னா நினைக்காத, என் சொந்தக்கார பொண்ணுங்கிறதுக்காக அப்படி சொல்லல. உண்மையுமே அவ அழகாதான் இருப்பா, அதனாலதான் சொல்றேன். அழகா இருப்பா. இப்பதான் முத வருஷம் காலேஜ் படிக்கிறா.
அப்படியா? அப்ப நம்ம சிவாவுக்கும் அந்த பிள்ளைக்கும் ஒரு ஆறு ஏழு வயசு முன்ன பின்ன இருக்குமா?
உம் இருக்கும் சித்தி. கரெக்டா சொல்லணும்னா ஆறு வயசு முன்ன பின்ன இருக்கும்.
நான் மட்டும் ஆசைப்பட்டு என்னத்துக்கு? உங்க தம்பிக்கு பிடிக்கணும், உன் சித்தப்பனுக்கு பிடிக்கணும். உன் சித்தப்பன் வேற குறிக்கோளோட தெரியுறாரு, அப்புறம் எங்க அந்த நான் ஆசைப்படுறது இந்த பொண்ணை கட்டி வைக்கிறதுக்கு?
அத வேணா சொல்லு சித்தி. உன் புருஷன் என்னன்னா புளியங்கொம்பால பாக்குறாரு.
என்னக்கா வீட்டுக்குள்ள வரலாமா என்ன?
டேய் தம்பி, இது என்னடா கேள்வி? நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வரலாமெல்லாம் கேட்டுட்டு இருப்ப. வாடா உள்ள வாடா.
அக்கா யார் வந்திருக்கான்னு பாரு.
டேய் தம்பி பிரதீப், எப்படிடா இருக்க?
நான்லாம் நல்லாதான்க்கா இருக்கேன். நீ தான் ஒரு வார்த்தை கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஏங்க, if you don't mind, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம் கேளுங்க.
இல்ல, நானும் முதல்ல இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன். இடுப்புல கை கொடுத்துட்டே நின்றுட்டு இருக்கீங்களே, ரொம்ப வலிக்குதோ?
ஆமாங்க, நல்லா வலிக்குது, என்னன்னே தெரியல. நல்லா விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
சாரிங்க, நான் வேணும்னு விடல. தம்பி திடீர்னு என்னடா பண்றேன்னு கேட்டாக்களே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதான் விட்டுட்டேன். அட பாவி, அந்த பொண்ணை விடுடான்னு சொன்ன பாவத்துக்கு மடார்னு விட்டுட்டு இப்ப என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஐயோ பரவாயில்லைங்க, இதுக்கெல்லாம் ஏன் ப்ளீஸ் சாரி சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன வேணும்னா பண்ணீங்க, தெரியாம தானே பண்ணீங்க. எனக்கு வலி மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிடும்.
இல்லைங்க, ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவோம். அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது, நானே கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
இல்லைங்க பரவாயில்ல, கொஞ்சம் வேகமாக விழுந்துட்டேன், அதான் வலிக்குது. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க.
இல்லைங்க, எப்பவுமே நான் யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். தெரிஞ்சே தெரியாமலே உங்களை ஹர்ட் பண்ணிட்டேன், சாரிங்க. கொஞ்ச நேரம் முன்னாடி கூட யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், நம்ம அண்ணன் நல்லவனா கெட்டவனான்னு. ஆனா இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஐயோ ஏங்க நீங்கள் தெரியாமல் பண்ணதுக்கு எத்தனை தடவை என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கீங்க? ப்ளீஸ் என்கிட்ட சாரி எல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் தெரியாமல் தானே பண்ணீங்க.
இல்லைங்க, உங்களுக்கு அடிபட்டதை நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
இப்போ என்னங்க, என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனால் நீங்கள் நார்மல் ஆயிடுவீங்களா? வாங்க போகலாமா? ஆனால் ஒன்று சொல்லிட்டேன், இது நார்மலாக சும்மா சின்ன வழி தான். அதுக்காக ஹாஸ்பிட்டல் போகணுமான்னு நல்லா யோசிச்சுக்கோங்க. ஜஸ்ட் ரெஸ்ட் எடுத்தால் போதும்.
அப்படின்னா சொல்றீங்க? உண்மையுமே உங்களுக்கு ஓகே தானே?
ஏங்க எனக்கு பெயின் மட்டும்தாங்க இருக்குது, மற்றபடி எங்கேயும் அடிபடலை. அப்படி ஏதாவது அடிபட்டிருந்தா இப்படி சிரிச்சுட்டா இருப்பேன். என்னை பாருங்க நான் எப்படி சிரிச்சிட்டு இருக்கேன்னு. இதுக்கு ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஆமா இல்ல, சரி ஓகே. அப்ப ஏதாவது ஒண்ணுன்னா உடனே நீ கூப்பிடணும், நான் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். ஓகேவா?
ஷூருங்க, இனிமேல் எனக்கு ஏதாவது ஒன்றுனா கண்டிப்பாக உங்களை தான் கூப்பிடுவேன்.
நானும் இனிமே உங்களுக்கு ஏதாவதுன்னா உடனே வந்துடுவேன்.
எனக்கு ஏதாவது ஒன்றுனா எப்போவுமே எனக்காக உடனே வருவீங்களா?
என்னது புரியல, என்ன கேட்டீங்க?
இல்லை நான் ஒன்றும் சொல்லலை.
கவலைப்படாதீங்க, உங்க கூடவே தான் இருப்பேன். அடே என்னடா நடக்குதுங்க? அவ என்னன்னா கடைசி வரையும் கூட வருவீங்களான்னு கேக்குறா, நீயும் உங்க கூடவே வருவேங்கிற. என்னடா நடக்குதுங்க? ஒரு படமே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களேடா. ஆமா, உங்க பேர் என்ன?
Sir.
Charu. Sweet name. Full name தானா?
இல்லை இல்லை, எல்லாரும் கூப்பிடுறது சாரு. Full name Charulata.
Charulata. பேரு உங்களை மாதிரியே அழகா இருக்கு. உங்களை மாதிரியும் உங்க பேர் மாதிரியும் நீங்க சிரிக்கிறதுமே அழகா தான் இருக்கு.
ரொம்ப thanks. உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
விஷ்ணு.
விஷ்ணுவா? உங்கள் நேமும் அழகா இருக்கு.
விஷ்ணு சாரு, பேர் பொருத்தம் நல்லா இருக்குல்ல?
<laughs> ம் நல்லா இருக்கு.
என்னது பேர் பொருத்தம் நல்லா இருக்கா? ஏய், பேர் பொருத்தம் பாக்குறதுக்கு நீ என்ன கல்யாணத்துக்கு பொண்ணாடா பார்க்க வந்திருக்க? டேய் அண்ணா. விஷ்ணு, விஷ்ணு, டே விஷ்ணு. ஆ ஆ சொல்லுடா ஹரி. ஏப்பா விஷ்ணு, நீ பேர் பொருத்தம்லாம் பார்த்தது போதும், நம்ம அப்பாட்ட சொல்லி ஜாதகம் பார்த்துக்கலாம். வர்றீங்களா? கொஞ்சம் போவோம். இல்லடா பாவம் கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டுருச்சு, கொண்டே ரூம்ல விட்டுட்டு போலாம்ல. ஓ, ரூம்ல விட்டுட்டு போறீங்க. சாரி, இப்ப எங்க நிக்கிறீங்க? நம்ம என்ன நடு ரோட்ல ஏடா நின்னுக்கிட்டு இருக்கோம்? ரூம்ல தானடா நின்னுட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் எங்கடா ரூம்ல கொண்டே விடுற? விட்டுட்டு வாடா போலாம். <laughs> இல்லடா இடுப்புல கை வச்சுட்டு நிக்கிறாங்கன்னு நடக்கவே சிரமப்படுறாங்க, கொண்டு இந்த பெட்டு வரையும் விட்டுட்டு வரட்டா? கடவுளே, போ போய் விட்டுட்டு வந்து தொலை. அவன் கிடக்குறான் டிஸ்டர்பன்ஸ். நீங்க வாங்க, உங்களுக்கு கொண்டு போய் நான் பெட்ல விட்டுட்டு வரேன்.
ம்.
என்னது டிஸ்டர்பன்ஸா? டே அண்ணா, நீ ரூமுக்கு வந்து சேரு, தலைவாணி அமைக்கி வச்சு கொன்னு போடுறேன். ஐயோ, ஏற்கனவே இங்க யாரோ தூங்கிக்கிட்டு இருக்காங்களே, இங்கேயா கொண்டாந்து விட சொன்னீங்க?
ஐயோ இது வேற யாரும் இல்லைங்க, என்னோட ஃப்ரெண்டு தான் பார்வதி. ஆர்த்தி கீர்த்தியோட சிஸ்டர் தான் இவ.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஆமா ஆமா, லவ் செட் ஆனாக்களே கூட பிறந்தானே டிஸ்டர்பன்ஸ் தான் தெரியும். இப்ப மத்தவங்களெல்லாம் பார்க்க எனக்கு எப்படி தெரியும்? ஆமா, அந்த இன்னொரு டிஸ்டர்பன்ஸ் யாரு? பார்த்துட்டா போச்சு. அட நம்மாலு இவளை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கு, இங்க வந்து தூங்கிட்டு இருக்கா.
ஹே பாரு, ஏ பார்வதி. என்னடி சாரு, இப்போதான் வந்து படுத்தேன், அதுக்குள்ளேயே வந்து எழுப்பி விடுற? ஏய் என்னால் முடியலடி, கொஞ்சம் எனக்காக எந்திரிக்கிறியா? ஏய் என்னாச்சுடி, எதுக்கு இடுப்புல கையை வச்சுட்டு நிற்கிற? பத்தாததுக்கு அவங்களும் உன் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா உன் தங்கச்சி கீர்த்தி பண்ண வேலை தாண்டி என்னை இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓடுனா நானும் இவங்க மேலே இடிச்சு கீழே விழுந்துட்டேன். இடுப்பு நல்லா சுளுக்கிக்கிச்சுன்னு நினைக்கிறேன், வலி தாங்க முடியல. அதனால தான் இவங்க என்னை கூட்டிட்டு வந்தாங்க ரூமுக்கு. என்னடி சொல்ற, விழுந்துட்டியா? அடி எதுவும் அதிகமாக பட்டுருச்சா என்ன?
இல்லைங்க, அடியெல்லாம் ஒன்றும் படல, ஆனா ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றாங்க. கொஞ்சம் சேஃபா பாத்துக்கோங்க.
ஓகே, நான் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க.
ஓகே, அப்ப நான் என் ரூமுக்கு போறேன். உங்க ரூம் பக்கத்து ரூம் தான் என் ரூம். ஏதாவதுன்னா உடனே கூப்பிடுங்க, சரியா?
ம் சரி.
என்னடி சாரு, நல்லா விழுந்துட்டியா?
வாடா ஹரி, போலாம்.
ரொம்ப வலிக்குதா?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.